ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. கலாத்தியர் 3வது அதிகாரம் 27வது வசனம். டாவின்சி உலகம் போற்றும் ஒரு ஓவியர் ஆவார். டாவின்சியின் படத்துக்கு இன்னும் ஒரு தேவை இருந்தது. அதுவே யூதாசின் முகம். பாவக்கறை படிந்த சகலவிதமான துர்க்குணத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு முகத்தை டாவின்சி தேடி அலைந்து கொண்டிருந்தார். 6 மாதங்கள் தேடியும் அப்படிப்பட்ட முகத்தையுடைய ஒரு மனிதனை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே டாவின்சி சோர்ந்து போய் அந்த படத்தை ஒதுக்கி வைத்து விட்டார். இப்படி இருக்க ஒரு நாள் டாவின்சி கடைத்தெருவுக்கு சென்றுவிட்டு நெருக்கடியான ஒரு பாதை வழியாக வந்து கொண்டிருந்தார். திடீரென்று அவர் மேல் ஒரு பிச்சைக்காரன் மோதி கீழே விழுந்து விட்டான். அவனை தூக்கி எடுத்து அவன் முகத்தை பார்த்த டாவின்சியின் முகம் பிரகாசம் அடைந்தது. முகம் விகாரமாக, தோல் சுருங்கி போய் சகலவிதமான துர்க்குணத்தையும் வெளிப்படுத்துபவனாக அந்த பிச்சைக்காரன் காணப்பட்டான். அவனிடம் தன் தேவையை கூறி அவனுக்கு கூலி கொடுப்பதாக வாக்களித்து அவனை தன் ஓவிய கூடத்துக்கு அழைத்து வந்தார். டாவின்சி 3 நாட்கள் வேலை செய்து அவனுடைய முகத்தை யூதாசுக்கு அடையாளமாக வரைந்து விட்டார். வேலை முடிந்தபோது அப்பிச்சைக்காரனுக்கு கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தோடியது. டாவின்சிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்போது அந்த பிச்சைக்காரன், ஐயா, என்னை உங்களுக்கு தெரியும், நன்றாக என் முகத்தை உற்று பாருங்கள் என்று கூறினான். டாவின்சி கவனமாக பார்த்தபோது அவருக்கும் புரிந்துவிட்டது. ஆம், சில ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுவைப் போல ஆக வேண்டும் என்று விரும்பினவன் இப்போது யூதாஸின் முகத்துக்காக இதே இடத்தில் அமர்ந்தவன்தான். இயேசுவைப் போல ஆக வேண்டும் என்று விரும்பினவன் இப்போது யூதாஸின் முகத்துக்காக இங்கே அமர்ந்திருக்கின்றான். அவன் டாவின்சியை பார்த்து, ஐயா, நீங்கள் சொன்ன ஆலோசனையை அன்று நான் கேட்டிருந்தால் இன்று எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. நான் குடிகாரனாக, போதை உபயோகிப்பனாக மாறினேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினவாறே அழுது கொண்டே போய்விட்டான். அருமையான தேவ ஜனங்களே, தேவன் நாம் அவரைப் போல வாழ வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறார். அதற்காக சகல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தியும் தருகின்றார். அவைகளை நாம் பயன்படுத்தாமல் தீய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டால் சாத்தான் நம்மை முழுவதுமாக ஆட்கொண்டு விடுவான். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடாமல் போனால் பழைய வாழ்க்கை திரும்ப மிகவும் அது கேடானதாக மாறிவிடுகின்றது. சுத்த இருதயத்தை எங்களில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை தாரும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.